சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் ஐந்தாவது தலமான ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படும் நல்லூர் பெருமணம் தலத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இங்குள்ள மூலவர் இறைவன் சிவலோக தியாகர் என்றும் சிவலோக தியாகேசர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள உற்சவர் திருஞான சம்பந்தர் ஆவார். இங்குள்ள அம்மன் பெயர் திருவெண்ணீரு உமையம்மை, ஸ்வேத விபூத நாயகி, விபூதி நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தலவிருட்சம் மாமரமாகும். தீர்த்தம் பஞ்சாக்கர பிருகு அசுவ வசிஷ்ட அத்ரி சமத்கனி வியாச மிருகண்டு தீர்த்தமாகும். இதன் புராண பெயர் சிவலோகபுரம், நல்லூர் பெருமணம், திருமணநல்லூர், திருமணலை என்று இதன் ஊர் பெயர் ஆச்சாள்புரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோவிலின் பிரகாரத்தில் ருணலிங்கேஸ்வரர் அமைந்திருப்பது தலத்தின் சிறப்பு அம்சமாகும். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இது ஐந்தாவது தேவார தலம் ஆகும். இக்கோவிலானது கிழக்கு நோக்கி அமைந்து ஐந்து நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்து நந்த மண்டபம், அடுத்து நூற்றுக்கால் மண்டபமும் அமைந்துள்ளது. நூற்றுக்கால் மண்டபத்தில் சம்பந்த பெருமான் தோத்திர பூர்ணாம்பிகையோடு மணக்கோலத்தில் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து கிழக்கே பார்த்தபடி சிவலோக தியாகராஜர் சந்நிதியும் திருவெண்ணீற்று உமை அம்மையின் சந்நிதியும் அமைந்துள்ளது. திருமால், காகமுனிவர், வசிஷ்டர், பராசரர், பிருகு, சமத்கனி ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டு உள்ளனர். இத்தலத்தின் பெருமை என்னவென்று பார்க்கலாம். சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேத நெறி தழைத்தோங்கவும் சைவ துறை விளக்கம் பெறவும் திருஞான சம்பந்தர் அவதரித்த தலம் சீர்காழி. அதே போல தனது திருமண திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் அனைவருடன் தானும் சிவஜோதியில் கலந்த தலம் ஆச்சாள்புரம். இவரை உடலால் சிறியவர், உணர்வால் பெரியவர் என்று சேக்கிழார் போற்றுகிறார். ஆச்சாள், ஆயாள் என்பது அம்பிகையின் பெயர்களாகும். ஆச்சாளே நேரில் வந்து ஞானசம்பந்தரின் திருமணத்திற்கு வந்திருந்தவர்களுக்கு திருநீறு அளித்ததால் அம்மனுக்கு திருவெண்ணீற்று உமை அம்மை என்ற திருநாமமும் இத்தலத்திற்கு ஆச்சாள்புரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. வசிஷ்டர், பரச பராசரர், பிருகு முனிவர், ஜமத்கனி முனிவர் ஆகியோர்களுக்கு இறைவன் கைலை காட்சி காட்டி அருள் புரிந்து உள்ளார். பிரம்மா இங்கு வந்து வழிபட்டு படைப்பு தொழிலை கைவர பெற்றார்.
விஷ்ணு வந்து வழிபட்டு அசுரர்களை வெல்லும் வரம் பெற்றார். இந்திரன் போகம் பெற்றான். சந்திரன் அபயம் பெற்றான். கங்காதேவி தவம் செய்து இங்குள்ள வாசலில் எழுந்து இறைவனை வழிபட்டார் என்பது வரலாறு. இங்கு வந்து வழிபட்டால் வினைகள் நீங்கும், பந்தபாசம் விலகும். சம்பந்தருக்கு சிவஜோதியில் கலக்க செய்த இறைவனை வழிபடுபவர்களுக்கு முக்தி நிச்சயம். காகமுனிவர் இத்தலத்தை காலால் மிதிப்பதற்கு பயந்து தலையால் நடந்து வந்து நிருதி திசையில் அமர்ந்து தவம் இருந்தார். சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார் ஆகியோர் இத்தலத்தை வழிபட்டுள்ளனர். ஆச்சாளை நேரில் வந்து திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு வந்திருப்பவர்களுக்கு திருநீறு அளித்ததால் அம்பாளுக்கு திருநீற்று திருவெண்ணீற்று உமையம்மை என்ற திருநாமம் ஏற்பட்டது. எனவே அம்பிகையின் சன்னதியில் விபூதியை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இனி இத்தலத்தில் பாடிய பாடலின் பெருமையை பற்றி நாம் பார்க்கலாம். வேதநெறி தழைத்தோங்க அவதாரம் எடுத்த திருஞான சம்பந்தர் வேத ஒலிகள் மேன்மேலும் பெருகி ஓங்கவும் வாழ்த்தொலிகள் மிகவும் பெருகவும் தனது மனைவியின் கையை பிடித்து கொண்டு வேள்வி தீயினை வலம் வரும் திருமணச் சடங்குகள் முடிந்த பின்னர் தனது உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தும் வண்ணம் கல்லூர் பெருமணம் என தொடங்கும் பதிகத்தினை மூன்றாம் திருமுறையில் நூற்றி இருபத்தைந்தாவது பதிகமான கல்லூர் பெருமணம் எனும் பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடினார். தான் விரும்பாத இல்லற வாழ்க்கையை எதற்காக இறைவன் தனக்கு அமைத்து கொடுத்தார் என்ற கருத்தினை உள்ளடக்கி இந்த பதிகம் பாடிய பின்னர் வானில் ஒரு அசரீரி எழுந்தது. அந்த அசரீரி வாயிலாக பெருமான் நல்லூர் பெருமணம் தலத்தில் திருக்கோவில் உள்ள இடத்தில் ஒரு ஜோதி பிழம்பும் அந்த பிழம்பின் உள்ளே புகுவதற்கு ஒரு வாயிலும் தோன்றும் என்றும் அந்த வாயில் வழியாக முக்தி நிலை அடைய விரும்புவோர் அனைவரும் நுழைந்து முக்தி நிலை அடையலாம் என்றும் உணர்த்தினார். அப்போது இந்த செய்தி அனைவருக்கும் அறிவித்த திருஞான சம்பந்தர் பெருமானின் திருநாமம் ஆகிய நமசிவாய மந்திரத்தை அனைவருக்கும் உபதேசிக்கும் வண்ணம் காதலாகி கசிந்து என தொடங்கும், அதாவது மூன்றாம் திருமுறை நாற்பத்தி ஒன்பதாவது பதிகமான காதலாகி கசிந்து என்ற பதிகத்தை பாடினார். பதிகத்தின் முதல் பத்து பாடல்களும் நமச்சிவாயவே என்று முடிவதால் இந்த பதிகம் நமச்சிவாய திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. திருமணத்திற்கு வருகை தந்த அனைவரும் அந்த ஜோதி உள்ளே புகுந்த பின்னர் திருஞான சம்பந்தர் தனது மனைவியுடன் அந்த ஜோதியுள் புகுந்து பின்னர் அந்த ஜோதி மறைந்து அந்த இடத்தில் திருக்கோயிலின் கோபுரம் மீண்டும் தோன்றியது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் வீடு பேர் அடைந்த தலமும் இதுவேதான். திருஞான சம்பந்தர் பாடிய இந்த பதிகம் பாடுவோரின் விருப்பங்கள் பெருமானின் திருவருளால் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த பதிகத்தின் பல பாடல்களில் முக்தி நிலை அளிக்கும் ஆற்றல் உடையவன் பெருமான் ஒருவனே என்பதும் அவனை பணிந்து வழிபட்டால் முக்தி நிலை கிடைப்பது எளிதும் என்றும் திருஞான சம்பந்தர் உணர்த்துகிறார்.
கல்லூர் பெருமணம் என்ற பதிகத்தை முறையாக ஓதும் அடியார்கள் இம்மையில் தாங்கள் விரும்பிய அனைத்தும் பெறுவதுமன்றி மறுமையில் வீடு பேற்றினையும் பெறுவார்கள். இவ்வாறு இம்மை மற்றும் மறுமை ஆகிய இரண்டிலும் பலன் அளிக்கும் அரிய பதிகங்களில் ஒன்றாக இந்த பதிகம் உள்ளது. பொதுவாக எந்த ஆலயத்திலும் உற்சவரை கருவறைக்குள் எடுத்துச் செல்ல மாட்டார்கள். ஆனால் இங்கு திருஞான சம்பந்தரின் திருமணம் முடிந்த பின் சம்பந்தரின் உற்சவமூர்த்தியை கருவறைக்குள் கொண்டு சென்று மூலவர் காலடியில் வைப்பர். பின் மிகப்பெரிய கற்பூர கட்டிகளை ஏற்றி தீபாராதனை செய்வார்கள். அப்போது ஜோதி சம்பந்தர் ஜோதியில் கலப்பதாக ஐதீகம். இந்நிகழ்ச்சி நடந்த வைகாசி மூல நட்சத்திர நாளில் ஆண்டுதோறும் ஆச்சாள்புரம் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் முதல் நாள் காலையில் திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருவீதி வலம் வருதல், இரவில் சீர்வரிசை புறப்பாடு, மாப்பிள்ளை அழைப்பு ஆகியவை நடைபெறும். தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அதன் பின்னர் திருஞான சம்பந்தரும் தோத்திர பூர்ணாம்பிகையும் வெள்ளி பல்லக்கில் வீதி வலம் வருவார்கள். மறுநாள் அதிகாலையில் வைகாசி மூல நட்சத்திரத்தன்று பேரின்ப பேரொளிக்கு திருப்பதிகம் ஓதுதல் நிகழ்ச்சியும் சிவஜோதி தரிசனமும் நடைபெறும். இத்தகைய பெருமை வாய்ந்த ஆச்சாள்புரம் சிதம்பரம் சீர்காழி சாலையில் கொள்ளிடத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சீர்காழியிலிருந்து வடகிழக்கில் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் சிதம்பரத்திலிருந்து தென்கிழக்கில் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் ஆச்சாள்புரம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு சீர்காழியிலிருந்து மகேந்திரப்பள்ளி செல்லும் பஸ்ஸில் ஏறி ஆச்சாள்புரத்தில் இறங்க வேண்டும். இனி அடுத்த வாரம் மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலமை நாம் தரிசனம் செய்யலாம். திருச்சிற்றம்பலம்.
கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டுமையாய்த்தில. கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டுமையாய்த்தில. சொல்லூர் பெருமணம் சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமணம் மேயனம்பானே. சொல்லூர் பெருமணம் சுடலரே தொண்டர் நல்லூர் பெருமணமே நம்பானே. திருச்சிற்றம்பலம்.